ஹாய் மக்களே, welcome back to Talkblitz. நான் உங்கள் ஆர்ஜே வெங்கடேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொங்கலுக்கு ஒரு ரெண்டு படம் சூப்பராக ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா jananayagan, இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா parasakthi. நம்ம jananayagan படத்துலையும் parasakthi படத்துலையும் இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியுது, ஒரு படம் வந்து ஒரு கட்சியை வந்து வரப்போகுது அப்படின்னும், இன்னொரு படம் இன்னொரு கட்சியை மையமாக வரப்போகுது அப்படிங்கிறது தெரியுது. ரெண்டு பேருமே இது ஒரு போட்டியா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு போட்டியாக தான் வரும். நான் வந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா தெரியும். ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இந்த parasakthi படம் வந்து ஒரு ஹிந்தி திணிப்பை பற்றி பேசுகிற ஒரு படம். ஹிந்தி திணிப்புக்கும் DMKக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கு வந்து நம்ம ஒரு 1960 போகணும். ஸோ நம்ம போகலாமா? 1963 அப்போ உள்ள முதலமைச்சர் யார் பார்த்தீங்க அப்படின்னா பக்தவச்சலம் அப்படிங்கிறவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தார். அவர் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1963 to 1965 வரைக்கும் இந்த ஹிந்தி மொழியை வந்து ஆட்சி மொழியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஒரு ஹிந்தி திணிப்பு வந்து நடந்துச்சு. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆங்கில மொழியை என்ன பண்ணுறாங்க, செகண்ட் லாங்குவேஜாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கொண்டு வந்தோடனே இங்கே இருக்கிற மாணவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா போராட்டத்தில் வந்து குதிச்சுட்டாங்க. எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜல்லிக்கட்டுக்கு நடந்துச்சுங்களே அதே மாதிரி ஒரு போராட்டம் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக வந்து நடந்துச்சு. அப்படி நடக்கும்போது திமுக வந்து அதுக்கு வந்து ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்போது இருந்த அண்ணா தலைமையிலான திமுக தான் அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியது. அந்த போராட்டம் தான் பின்னாட்களில் திமுகவை ஒரு அசைக்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாக மாற்றியது என்பதை நம்ம சொல்லலாம். அந்த போராட்டத்தில் சின்னசாமி, அரங்கநாதன், ராஜேந்திரன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா உயிர் இழந்துட்டாங்க. அந்த உயிர் இழந்த பிறகு இந்த போராட்டம் தீ மாதிரி பரவ தொடங்கியது. அதனை அடுத்து தான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அப்போதைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷை நீங்கள் செகண்ட் லாங்குவேஜாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் திருத்தம் மட்டும் கொண்டு வந்தாங்க. அப்போது வரை இப்போ வரைக்கும் ஹிந்தி மொழி திணிக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டின் மாணவர்கள் நடத்திய போராட்டம் தான் உடனடியாக பலருக்கும் நினைவு வரும் அப்படிங்கிற அளவில் நம்ம இப்போ பேசலாம். மாணவர்கள் போராட்டம் தான். அந்த மாணவர்கள் போராட்டத்துக்கு உறுதுணையாக இருந்தது அப்போ உள்ள அண்ணா அவர்கள் தான். அண்ணா வந்து திமுக சேர்ந்தவர். இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போது நான் சொன்ன மாதிரி இது வந்து இந்த படம் இந்தியை பற்றி பேசுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக DMK பற்றி அந்த படத்தில் இருக்கும். ஸோ இது வந்து DMK இப்போ வர அப்கமிங் எலெக்ஷனுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இவங்க பண்ண ஒரு விஷயத்தை, அதாவது 1963 உள்ள விஷயத்தை நம்ம படமாக காட்ட போகிறாங்க. இதுதான் வந்து நம்ம parasakthியில் நடக்க போகுது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா jananayaganல நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேசுகிற வசனங்கள் எல்லாமே வந்து இப்போதைய உள்ள சில விஷயங்களுக்கு ஏற்ற போல் இருக்குது. ஸோ வந்து நம்ம பார்க்கலாம். இன்னொன்று ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த parasakthi என்ன தான் சொல்ல வருதுங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ உள்ள வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது தான் இந்த parasakthi மூவி. இந்த கேரக்டரில் நம்ம பற்றி இதில் வந்து முக்கியமாக நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேரறிஞர் அண்ணா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் யார் இருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேத்தன் அப்படிங்கிறவர் நடிச்சிருக்காரு. இது வந்து ஹிந்தி திணிப்புக்காக எதிரான ஒரு போராட்டத்தை இருக்கனால கண்டிப்பாக திமுகவோட பங்கு தவிர்க்கவே முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த parasakthi படம் திமுகவுக்கு உதவுமான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உதவுங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பண்ண அந்த விஷயங்கள்லாம் வந்து திரும்பி ஒரு பேச்சு பொருள் ஆகும்போது திமுகவுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா பூஸ்டர் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வந்த பிறகு நிறைய பேருக்கு DMK ஒரு பேச்சு பொருளாக இருக்கும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத விஷயம் ஒன்று. இப்போ என்னதான் ரெண்டு படம் நம்மளுக்கு பொங்கலுக்கு வரப்போகிறதா இருந்தாலும் நம்ம எப்போதுமே படத்தை படமாக பார்க்குற வரைக்கும் நம்மளுக்கு நல்லது தான். படத்தில் உள்ள கேரக்டரை நம்ம ரியலாக எடுத்து நம்ம திணிச்சு வைக்கும்போது நம்மளுக்கு அது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இப்போ உள்ள சூழ்நிலையில் வந்து எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம வந்து படத்தை படமாக பார்க்கலாம், அரசியல் அரசியலாக பார்க்கலாம் என்று கூறி உங்களிலிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் ஆர்ஜே வெங்கடேஷ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு வீடியோ எதுவும் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.